ஓம் சரவணபவ நண்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணட்சுமியின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு நட்சத்திரங்களின் குணநலன்களையும் ஒவ்வொரு தசா புத்தியில் அந்த நட்சத்திரங்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கும் என்பதையும் அந்த நட்சத்திரங்கள் என்ன வகையான கர்மாவை சுமந்து வருகுது ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் பிறப்பிலிருந்து அவங்க வாழ்நாள் முழுவதும் என்ன மாதிரியான தசா புத்திகளை வந்து அவர்கள் எதிர்கொள்வார்கள் என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் என்ன மாதிரியான குணநலன்களும் இருப்பார்கள் இதை எண்ணியலுடன் எவ்வாறு வந்து இவங்க வந்து தொடர்பு படுத்தி அவங்க வாழ்நாள் பலன்களை வந்து அறிந்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் வழியாக தெரிந்து கொள்ளலாம் அன்பர்கள் வந்து இந்த பதிவினை வந்து பொறுமையாக கேட்க வேண்டியது தான் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த பதிவினை முழுமையாக கேட்டு எந்தெந்த காலகட்டம் இன் உங்களுக்கு வரக்கூடிய தசாபுத்திகளில் நீங்கள் எப்படி இருந்து கொள்ளலாம் மற்றும் அந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்க போகுது அதையும் வைத்து உங்களுடைய பலாபரங்களை சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது இது வந்து ஒரு வானிலை அறிக்கை மாதிரி தான் அந்தந்த காலகட்டங்களில் நீங்கள் தைரியமாக கடந்து வந்துடலாம் ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது பழங்களை எட்டிப்பாக்கிக் கொள்வதற்கும் இல்லை ஒரு சாதகமற்ற சூழ்நிலை நடக்குது அந்த காலகட்டங்களில் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுக்கொள்வதற்கும் இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பாக பயன்படன்னு சொல்ல சொல்லலாம் இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான பரிகாரங்கள் அதே போல் ஒரு இறை வழிபாடுகள் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்திற்கான பறவை விருட்சம் யோனி இவற்றை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதில் சொல்லியிருக்கின்ற முறைப்படி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு சிறப்பான வாழ்நாளில் முன்னேற்றத்திற்கு இவையெல்லாம் வந்து ஒரு உந்துதல் ஆக இருந்து உங்களுக்கு விரைவாக முன்னேற்றத்தை தருவதற்கு இவையும் ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லலாம் பூரம் நட்சத்திரத்துக்கான பலன்களை காணவிருக்கிறோம் பூர நட்சத்திரம் நட்சத்திர அதிபதி பார்த்தீங்கன்னா சுக்ரன் ராசி அதிபதி சூரியன் அப்போ சூரியனின் ஒரு ஆளுமை ஒரு நிர்வாகத்திறன் மிக சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதற்கு சாட்சியா என்னன்னா இந்த பூரம் வந்து ஆண்டாளுடைய நட்சத்திரம் ஆண்டால் எப்படி மார்கழி முப்பதும் பாவை நோன்பு இருந்து திருமாலை கைப்பிடித்தாலோ அந்த போல இவங்க பிடிவாத குணம் கொண்டவர்கள் கொள்கை உறுதி அதிகம் இருக்கும் நினைத்த காரியத்தை முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம் இந்த பூரம் மிக சிறப்பான நட்சத்திரம் இந்த பூரத்தில் பிறந்தவங்க வந்து அழகா இருப்பாங்க அதை மெயின்டைன் பண்றதுக்காக ஆடை ஆபரண சேர்க்கையும் அதிகம் செய்வாங்க எப்பொழுதும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் ஆர்வம் மிக்கவர்கள் இவங்க வந்து நல்ல நேர்மையான குணம் கொண்டவர்கள் சட்டத்திற்கு புறம்பா எந்த காரியத்தையும் நினைக்க மாட்டாங்க இரக்க குணம் வந்து தாராளம் என்ன உதவியோ போய் அவங்களே தானாகவே செய்வாங்க பிரயாணத்தில் வந்து ரொம்ப ஈடுபாடு ஆன்மீகத்தில் அதிகளவு நாட்டம் தான தர்மம் செய்வதிலையும் வந்து இவங்க அதிகப்படியான ஆர்வம் உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாம இவங்க வந்து கலைகளில் ஏற்கனவே சுக்கரன்னாலே கலைகள் தான் பாட்டு டான்ஸ் கதை கவிதைகளில் வந்து ரொம்ப ஆர்வம் கொண்டவங்க இளவயதில் வந்து உலக அளவில் சாதனை புரிஞ்சவங்க இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு வந்து கல்வி கற்கும் திறன் அதிகம் அதனால இவங்களுக்கு குழந்தையா இருக்கும் நிறைய வந்து இவங்களுக்கு நல்லது ஆன்மீக சம்பந்தமான ஒரு விஷயங்கள் ஒரு சிறப்பான கதைகள் இதெல்லாம் வந்து ஒரு ஆண் நல்ல வழியில் செல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் வந்து கற்றுக் வந்து இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு உடனே அதாவது கற்பூரம் போல எது இருக்கோ ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயமா இருந்தாலும் அதை வந்து பற்றி கொள்வார்கள் சொல்லலாம் அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணோம் இவங்களுக்கு அதிகப்படியாக கற்கும் திறன் இருக்குது அப்போ இவங்களுக்கு எது எதை நம்ம சொல்லி கொடுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து பெற்றோர்கள் கொஞ்சம் வந்து வழி நடத்தும் போது சிறப்பாக இருக்கும் அதே போல் இவங்க வாய்ப வயது வரை இவங்களை கவனத்தில் வச்சுக்கணும் ஏன்னா வண்டி வாகனங்களில் ரொம்ப ஈடுபாடு இருக்கிறவங்க நண்பர்களுடன் சேர்ந்து அவங்க பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் தடுமாற்றம் காண்பதோ இல்லை வண்டியில் சாகசம் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விபத்தில் போய் மாட்டிக்கிறதோ இதெல்லாம் வந்து இவங்க வாழ்க்கையை வந்து பாதிக்கக்கூடிய அளவில் ஏற்படுத்திவிடும் அதெல்லாம் வந்து கொஞ்சம் வர்கள் வந்து இவங்களுக்கு எப்பவும் ஒரு நல்ல அறிவுரை அதனால தான் சின்ன வயதுல இருந்து சொல்லிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்றோம் ஏன்னா இவங்க பிடிவாத குணம் கொண்டவங்க அதெல்லாம் கோபமும் வரும் எந்த நேரத்துல கோபம் வரும் தெரியாது எதுல யாரு இருக்காங்கன்னு தெரியாது ஏன்னா இவங்க நிறைய வந்து அடம்ப்ட் மாதிரி இவங்க எது நினைக்கிறாங்களோ எது வேணுன்றாங்களோ அது இப்பயே உடனே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் ஏன்னா சுக்ரனாலே சுகவாசி ஒரு சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் கஷ்டப்படாமையே எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கணுன்ற ஒரு எண்ணம் வந்து இவங்க இயற்கையாகவே இருக்கும் ஏன்னா சுக்கிரனுக்கு அது கிடைக்கவும் செய்யும் அதனால் இவங்களுக்கு வந்து இந்த சோம்பேறித்தனத்தை குறைத்து இவங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு உடற்பயிற்சி யோகா இதெல்லாம் வந்து நம்ம கற்றுக் கொடுத்து கொண்டு வரணும் அதே போல் இவங்களுக்கு வந்து ரொம்ப அந்த சுகபோக வாழ்வு ஒரு ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் நாட்டம் இருக்கும் இதெல்லாம் நாட்டம் இருக்கும்போது இவங்களுக்கு பெரும்பளவும் வந்து லைஃப்பில் ரொம்ப வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண ஆரம்பாங்க அதை தாண்டி இவங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் எங்களுடைய சிறப்பான வேக விவேகத்தை வந்து நல்ல ஒரு தொழிலில் வந்து ஈடுபடுத்தி அதன் மூலியமாக இவங்களுடைய ஃபிசிக்கல் எனர்ஜியும் செலுத்தும்பொழுது இவங்க சிறப்பாக வந்து இதை கடந்து வந்துடுறாங்க இவளுக்கு என்னதான் இல்லற வாழ்வில் வந்து ரொம்ப ஈடுபாடு இருந்தாலும் கூட ஒரு காலகட்டத்தில் இவங்க வந்து மார்க்கத்துக்கு சென்றடைகிறாங்க அப்படி சென்றடையும் போது தான் எங்களுடைய வாழ்க்கையும் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது அது மட்டும் இல்லை இவங்களுக்கு வந்து யார்கிட்டையும் போய் தன்மானத்தை விட்டு கை கட்டி மாட்டாங்க எதுவா இருந்தாலுமே வந்து தன்னுடைய சுய உழைப்புல முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க அதே போல மற்றவர்கிட்ட வந்து நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம் செய்கிற தொழிலை வந்து தெய்வமாக நினைக்கக்கூடியவங்க அந்த தொழிலில் வந்து ஒரு நேர்மையை கடைப்பிடிக்கணும் அவங்க கடைப்பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்க கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இவங்களுக்கு எளிதில் வந்து ஒரு வீடோ ஒரு வண்டி வாகனமோ ஒரு சொத்து சேர்க்கையோ ஏற்படாது இவங்க பேர்லேயும் ஏற்படாது அப்படி இருந்தாலும் இவங்களுக்கு பிரச்சனை எதனாலமா அப்படின்னு கேட்கும்போது இது செவ்வாயின் கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம் இவங்க சென்ற பிறவியை வந்து சட்டத்திற்கு புறம்பாக ஒருத்தங்களுடைய நிலத்தை அபகரிப்பது ஒரு வண்டி வாகனத்தை அந்த அபகரித்துக் கொள்வது இல்லை சொந்த இளைய சகோ சோதரணையை ஏமாற்றுவது அதே போல இவனுடைய அதிகப்படியான முரட்டுத்தனம் பிரிவாதம் உங்களுடைய திருமணத்தை நிறுத்துவது அதே போல ஒரு தாம்பத்தியத்தில் இருக்கிற ஒரு நல்ல அந்யோன்யமான தம்பதிகளை பிரிப்பது இவங்க கோபத்தினால ஒருத்தரை வந்து வேலை இலக்கை செய்வது இதெல்லாம் செஞ்சதுனால தான் இந்த செவ்வாயுடைய கர்ம பதிவு வந்தது அதனால இந்த பிறவில இவங்க என்னென்ன அனுபவிக்கிறாங்கன்னா திருமணமோ அமையாத திருமணம் சீக்கிரம் அமைஞ்சிட்டாலும் இவனுக்கு திருமண வாழ்க்கையில ஒரு பிரச்சனை அதே போல கணவன் மனைவி வந்து ஒரு தாம்பத்த சுகம் வந்து அந்த அளவுக்கு அதிகம் இருக்காது ஒன்னும் உடல்நிலை குறைபாடு ஏற்படும் இல்ல தொழில் விஷயமா அவர் வேலைக்கு போயிடுவாரு இல்ல இவங்களுக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும் இதெல்லாம் வந்து இந்த பூரத்திற்கு நடக்கும் இவங்க என்ன பண்ணா பெரும்பாலும் வந்து இவங்களுக்கு ஒரு கணவன் மனைவியை ஒன்று சேர்க்கிறது இதுக்கு பரிகாரமாக ஒரு திருமணத்திற்கு உதவி செய்வது ஒருத்தருக்கு தொழிலுக்கான ஒரு வழியை சொல்லுவது ஒரு வண்டி வாங்கின வாங்க போகிறாங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துக்குலாம் போங்க அவங்களுக்கு இங்கே போனிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு நியாயமான விலையில் கிடைக்கும் அப்படின்னு இவங்களே போய் வாலண்ட்ரியாக அந்த தேவை இருப்பவர்களுக்கு உதவி பண்ணும்போது நீங்கள் இந்த செவ்வாய் வந்து பாசிட்டா ஆக்டிவேட் ஆகிடும் அதே போல் இளைய சகோதரனுடன் எந்த ஒரு ரொம்ப டீப்பாக எந்த உரமும் வச்சுக்கக்கூடாது ஒரு பட்டம் படாமல் என்ன பண்ணா சுகமாக இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துடணும் அதே போல் அவங்களோட வந்து ஒரு தொழில் செய்கிறதோ அவங்களோட இணைந்து ஒரு சொத்து வாங்கிறதோ அந்த ஒரு இணைந்து செயல்படும் விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சாதகமாக அமையாது அவங்க கிட்ட வந்து எந்த ஒரு இதையுமே எதிர்பார்க்க கூடாது இவங்களுடைய முரட்டுத்தனம் கோபம் வேகம் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு பயன்படாது இவங்களுக்கு போய் காட்டினாங்கன்னா இவங்களுக்கு அங்கே வந்து ஒரு மன கஷ்டப்பட்டு தான் வருவாங்க ஆனால் பிறருக்காக நியாயம் கேட்பதற்காக இதை போய் வந்து பயன்படுத்தும் போதோ மற்றவருக்காக ஒரு கோற்று வழக்கு அப்படின்னு போய் இவங்க முன்னணி செய்யும் போது மற்றவர்களுக்கு சாதகமாக பயன்படும் இவர்களுக்கு அப்படின்னும் போது பயன்படாது அதே போல பூர்வீகத்தில் ஏதாவது சொத்து தகராறு பேசியே தீர்த்துக்கணும் இவங்க கோர்ட் கேஸுக்கு எல்லாம் போனா இவங்களுக்கு செல்லுபடி ஆகாது அதனால இந்த காலகட்டம் இவர்கள் வந்து இவங்களுடைய புத்தி கூர்மையும் அறிவுசாலி இவங்களுக்கு இவங்க சொகபோக அனுபவத்தை அனுபவிக்கிறத காட்டிலும் இவனுடைய வாழ்வை மேம்படுத்திக் தான் இவங்க யூஸ் பண்ணிக்கணும் பெரும்பாலும் இவங்க காதல் வகப்படுவாங்க ஒரு சிலருக்கு காதல் திருமணமும் ஏற்படும் பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல கணவன் வந்து கிடைப்பான் ஆண்களாக இருக்கும்பொழுது ஒரு நல்ல மனைவி குழந்தைகள் வந்து கிடைக்கப்படுறாங்க இவங்க அவங்களையும் வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில்கள் அமைஞ்சிருதுன்னா ஒரு இசை சம்பந்தப்பட்ட ஒரு மியூசிக்கு டான்ஸு பியூட்டிஷியன் விளம்பரத்துறை அதே போல் ஒரு ஃபேன்சி ஸ்டோரு மருத்துவராக இருந்தால் ஒரு சிறந்த கைராசி டாக்டர் ஆகிடுறாங்க விளம்பரத்துறை அதே போல் இந்த பெண்கள் ஆடைகள் வடிவகுது வாசனை திரவியங்கள் இது சார்ந்த துறைகள்லேயும் இவங்க வேலையில் இருக்காங்க இல்லை ஒரு தனியார் துறை ஒரு அரசு துறையில் இருந்தாலும் இங்கே ஒரு பெரிய ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய ஏன்னா ராஜேச குணம் இவங்க ஒரு தலைமை பதவியும் வகிப்பாங்க ஒரு பத்து பேரை வந்து நிர்வகிக்க திறமையும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒரு சிலர் வந்து அடிக்கடி வேலையை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க குறுக்கு வழியில் படம் சேரக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே காணப்படும் சினிமா துறையில பல்வேறு துறைகளில் ஜொலிக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க புகை பல துறையிலையும் காணப்படுகிறார்கள் இவங்களுக்கு வந்து வண்டி வாகன சேர்க்கை வீடுலாம் ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிடும் சின்ன வீடு பெரிய வீடாக இருந்தாலும் கூட அந்த வீடு வந்து கழிநாயம் மிக்க வீடு அப்படின்னு சொல்லலாம் இவங்க இனிமையாக பேசக்கூடியவர்கள் அடுத்தவங்க மனதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யூக்கக்கூடிய திறம் அதிகம் படைத்தவர்கள் இவங்க வந்து சுகபோக வாழ்க்கை வந்து வாழக்கூடியவர்கள் இவங்க பெற்றோரை மதித்து நடக்கக்கூடியவர்கள் குடும்ப நலனில் வந்து அதிக அக்கறை கொண்டவர்கள் இவங்க பெரும்பாலும் வந்து உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் விட்டமின் குறைபாடு ஹீமோகுளோ குறைபாடு எலும்பு வீக்கம் வெட்டுக்காயம் ஜாயிண்ட் பெயின் இஎன்டி பிரச்சனை அதுலலாம் வந்து ரொம்ப வந்து இவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரத்துடைய வடிவம் என்னன்னு கேட்டிங்கன்னா கட்டிலின் கால் போன்றது இதோடைய விலங்கு பெண் எலி பறவை வந்து பார்த்தீங்கன்னா பெண் கழுகு நிறமை வந்து நிறம் வெ வெண்மையான நிறம் வெள்ளை நிறத்தை யூஸ் பண்ணும்போது பாசிட்டிவாக இருக்கும் அதே போல் மரம் வந்து பலா மரம் பலா நட்டு நீங்கள் வ வரும்பொழுது அது வளர வளர உங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் குணம் வந்து ராஜச குணம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் அதி தேவதை வந்து அரியமான் தேவதை வந்து பார்வதி இவங்க வந்து யூனிஃபார்ம் போட்ட தொழில் செய்பவர்கள் செக்யூரிட்டி கண்டக்டரு போலீஸ் இராணுவம் இவர்களுக்கெல்லாம் வந்து டிராஃபிக் கான்ஸ்டபிள் இவங்கக்கிட்டலாம் வந்து இவங்க கனிவாகவும் அவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து வாலண்டியாக போய் செஞ்சு கொடுக்கணும் அவங்கக்கிட்ட வந்து எந்த வம்பம் வைத்து கொள்ளக்கூடாது ஏன்னால் வந்து இது நம்ம செவ்வாயின் பதிவு பெற்றது இல்லையா அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் நம்மால் இயன்ற முயன்ற உதவிகளை செய்யும்போது செவ்வாய் நம்மளுக்கு வந்து சிறப்பாகவே பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடுவார் இவங்க வந்து நிறைய இவங்க சுகபோக வாழ்க்கையையும் அனுபவிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை லைஃப்பையும் ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் சமூகத்தில் பெற்றுறாங்க வாழ்வின் ஆரம்பத்தில் ஏ வயதில் கஷ்டப்பட்டால் கூட வாழ்வின் பிற்பகுதியில் இவங்க சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது பூர நட்சத்திரக்காரர்கள் என்ன மாதிரியான தசாபூதியை கடந்து வருவாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆரம்ப தசாவே சுக்கர தசை தான் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் சுக்கரன் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நல்ல பெற்றோரின் அன்பு அரவணைப்பு ஒரு லக்ஸுரியான லைஃபு படிப்பில் ரொம்ப சிறந்து விளங்குறது நல்ல கல்வி கற்கும் திறன் பாட்டு டான்ஸு மியூசிக்னு ஏதாவது ஒரு கலையை வந்து இவர்களுக்கு கற்றுத்தருந்து விடணும் சுறுசுறுப்பாக இவர்களை இயங்க வைக்கணும் பெற்றோருடைய கடமையே இதுதான் வாலிப வயது வரை இவங்களை வந்து கவனமாக எடுத்து கொண்டு வரணும் இருபது வருடம் அவனுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான ஒரு அடித்தளம் இந்த வயது தான் அப்படின்னு சொல்லலாம் குடும்பத்தில் நிறைய சுபகாரியங்கள் நடக்கிறது தந்தைக்கு இவங்க மூலியமா ஒரு நல்ல அனுகூலம் ஆதாயம் அவர்களுடைய பொருள் வரவு வந்து அதிகரிக்கிறது அவருக்கு ஒரு கலைத்துறையில் நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கிறது இதெல்லாமே இந்த தசையில சிறப்பாகவே இருக்கும் சுக்கரன் சிறப்பாக இல்லாத பட்சத்தில் இவங்க நண்பர்களோட வந்து கூடா நட்பு கேடா விளையும் என்று சொல்வது மாதிரி பழக்க வழக்கங்கள் சரியில்லாமல் காதல் வயப்படுறது அதனால படிப்பு கெடுறது ஒரு சிலருக்கு வந்து சுக்கரன் சிறப்புலன்னா கொஞ்சம் உடல்நிலையிலையும் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும் இந்த காலகட்டம் பெற்றோர்கள் அவர்களை கண்ணும் கருத்துமாக கவனித்து கொண்டு வருவது தான் அவங்களுக்கு ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் அதற்கடுத்து வரக்கூடிய தசைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய தசை சூரிய தசை ஆறு வருடம் அப்ப இருபத்தி ஆறு வயது வரைக்கும் இங்க சூரியன் வந்து சிறப்பாக இருக்கிற பட்சத்துல ஒரு தொழிலில் ஒரு கல்வியில ஒரு நல்ல மேன்மை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் இவங்க வந்து எதையும் வந்து தொழில் செய்கிற இடங்களையோ இல்லை ஒரு சமுதாயத்திலேயோ நாலு பேருக்கிட்ட எந்த இடத்துல எப்படி வரணும் ஏன்னா ஏற்கனவே எங்களுக்கு கோபம் எந்த நேரத்துக்கு வரும் ஒரு முரட்டுத்தடமும் இருக்கும் பார்க்க வெளியே அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அவங்கள யாராவது எதனா சொல்லிட்டா கொஞ்சம் கோபப்படக்கூடியவங்கன்னு சொல்கிறோம் அதனால் வந்து வேலை செய்கிற இடங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக போயிடணும் மற்றபடி இந்த தசை எங்களுக்கு ஒரு சிறப்பான தொழில் ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கல்வி அதே போல் ஒரு சிலருக்கு பெண்களாக இருக்கப்பட்ட ஒரு நல்ல கணவனையும் குடும்பத்தையும் கொடுத்துருது ஏன்னா இவன் பெரும்பாலும் வந்து சரியான வயதுல திருமணம் செய்யும்போது இவங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் ஏற்படுது நான் லைஃப்ல செட்டில் ஆகிறேன்னு அப்படி தள்ளி போடக்கூடாது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தை பிறந்தவுடன் இவருடைய வாழ்க்கையில ஒரு ஸ்டெப்பு போய்டுவாங்கன்றது அவங்களுக்கு ஒரு விதி அதனால சீக்கிரம் திருமணம் பண்ணிக்கொள்வது வந்து ரொம்ப சிறப்பு பெரும்பாலானோருக்கு காதல் திருமணம் நடக்கும் மனதுக்கு ஏற்றார் மாதிரி மனநிறமான வாழ்க்கை உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் வரக்கூடியது வந்து சந்திரதசா இந்த சந்திரதசா வந்து பத்து வருடம் இருபத்தாறு வயதில் வரும் அப்போ முப்பத்தாறு வயசு வரைக்கும் போகும் சந்திரன் வந்து ஒரு சிறப்பில்லாமல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு முடிவெடுக்க முடியாத நிலை ஒரு கேதுவோட ஒரு ராகுவோடலாம் சேர்ந்து அதுவும் ஒரு மறைவு ஸ்தானங்கள ஆறு எட்டு பணம்லாம் உட்காந்துருச்சுன்னா ஒரு ஞாபக மறதி மாற்றி மாற்றி பேசுறது ஒரு மன அழுத்தம் இதே ஒரு ஒரு சிலருக்கு வந்து திருமண பாவங்கள்லாம் சிறப்பு இல்லைன்னா ஒரு குடும்பத்திலே ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரிவு இதெல்லாமே ஏற்படும் தாய் வழியில் ஒரு பிரச்சனை இல்லை தாய்க்கே ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது இதே சந்திரன் சிறப்பாக இருந்தால் ஒரு வெளிநாட்டு வேலைக்கு போகிறது கடல் கடந்து அதே போல் ஒரு தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப்படுறது இதுவும் இந்த காலகட்டம் அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம் ஒரு சமூகத்தில் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு இணக்கமாக ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகி ஒரு குழந்த ஒரு குடும்பம் அப்படின்னு இருக்கிறது வந்து இந்த காலகட்டம் இருந்துரும் பெற்றோர்லாம் ஒரு சிலர் இதுக்கு கூடவே இருந்து உறுதுணையாகவும் இருக்கும் பட்சத்தில் சிறப்பாகவும் அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம் செவ்வாதசை செவ்வாதசை வந்து முப்பத்தாறு வயதில் வரும் ஏழு வருடங்கள் நாற்பத்தோரு வயது வரைக்கும் அந்த செவ்வாதம் எங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு பாக்கியத்தை தரும் தாய்வழி சொத்துக்கள் கிடைக்கப்படுறது அதே போல் ஒரு சொத்து பத்து சேர்க்கை அதே போல் ஒரு புகழ் பதவியில ஒரு உயர்வு இவருடைய பலம் இவருடைய அறிவுத்திறன்லாம் சமூகத்துக்கு தெரிய வரும் இவருக்கே நம்மளுக்கு அளவுக்கு ஒரு இருக்கான்ற ஒரு உணர்வும் வரும் ஏன்னா இவருக்கு அந்த ஒரு ஒரு சோம்பேறித்தனமாகவே இருந்திருப்பார் ஏன்னா இவருக்கு என்ன சொல்கிறது எப்படி இவருக்கு எதுவுமே எல்லாமே வந்து ஒரு ஈஸியாக கிடச்சிடும் இல்லையா ஒரு சிலருக்கு வந்து இந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இந்த சுக்கரனும் சூரியனும் சந்திரனும் சிறப்புனா எல்லாத்தையுமே கஷ்டப்பட்டு தான் வருவாங்க அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இவங்களுக்கு இந்த காலகட்டம் செவ்வாய் சிறப்பாக இருக்கும்பொழுது கொஞ்சம் ஒரு தொழிலில் ஒரு குடும்பத்தில் ஒரு பத்து சேர்க்கையில் ஒரு வண்டி வாகனத்தெல்லாம் கொஞ்சம் ஒரு சிறப்பான நிலை ஏற்பட்டுடும் அப்படின்னு சொல்லலாம் சகோதர வழியில் ஒரு உறவு அப்பா அம்மா வழியில் ஒரு சொத்து சேர்க்க இதெல்லாம் வந்து ஏற்பட்டுடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் செவ்வாய் சிறப்பாக பொழுது இதே செவ்வாய் சிறப்பு இல்லைனா ஏற்கனவே வந்து இவங்க செவ்வாயின் என் கர்மபதி பற்றிருவன் கூட இருக்கிற இளைய சகோதரனால் பிரச்சனை பங்காளி பிரச்சனை அவனால் எனக்கு ஒரே டார்ச்சராக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு வண்டி வாகனங்களை செல்லும்பொழுது கவனம் ஒரு உடல்நிலையில் வந்து ஒரு ஹீமோக்ளோபின் குறைபாடு உடல்நிலையில் கொஞ்சம் ஒரு பாதிப்பாக இருக்குது சொல்கிறதுலாம் இந்த காலகட்டம் வந்து இவங்க வந்து ரொம்ப கவனமாகவே பார்த்துக்கணும் இருவதையே சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் வராமல் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் அதுக்கப்புறம் வரக்கூடியது ராகுதசா ராகுதசா வந்து நாற்பத்தோரு வயதுல வரும் உங்களுக்கு பதினெட்டு வருடம் அப்போ வந்து ஐம்பத்தொன்போது வயது வரைக்கும் இருக்கும் அந்த ராகு சிறப்பா இருக்கும்போது ஒரு லைஃப்ல வந்து இங்க ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் ஒரு ஹைக் பார்ப்பாங்க ஒரு சிலர்லாம் வந்து அரசியல் தொடர்பில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அங்க வந்து ஒரு பேர் புகழ் கிடைக்கிறது அவங்களுக்கே வந்து தொழிலுக்காக ஒரு வெளிநாட்டு பயணம் அதுல வந்து உங்களுக்கு ஒரு பொருளாதாரம் தொழில் வீடு பண்ண தோட்டம் துறவுன்னு நிறைய லக்ஸுரிய ரெண்டு மடங்காக கொடுத்துரும் அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கும் அந்த ராகு அப்படின்னு சொல்லலாம் அந்நியர்களால் அதாவது நம்மளுக்கு யாருனே தெரியாது முன்பின் தெரியாதவர்கள் மூலம் லாபம் அப்படின்னு சொல்லிருச்சு இதே ராகு சிறப்பு இல்லைன்னா ஒரு உறவுகளை பிரியிறது ஒரு பொருளாதாரம் ஒரு தொழிலில் ஒரு குடும்பத்தில் ஒரு பிரிவு ஏற்படுறது ஒரு உறவுகளை இழக்கிறது இதையும் செஞ்சிருவார் ராகு அப்போ இவங்களுக்கு என்ன நல்லா இருக்கணும் ஒரு திறமையாக கடந்து வந்துட்டு இந்த ராகும் சிறப்பாக இருக்க பட்சத்தில் இவங்களுக்கு செவ்வாயும் கொஞ்சம் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும்போது இவங்களுக்கு ஏற்கனவே வந்து இவங்களுக்கு வீடு வண்டி வான்தான் பிரச்சனை ஏதாவது ஒரு ஸ்மூத்தாக போயிடும் அவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்புறம் அதுக்கப்புறம் வரப்பொழுது குரு தசா குருதசா வந்து ஐம்பத்தொம்போது வயதில் வரும் பதினாறு வருடம் எழுபத்தைந்து வருடம் வரைக்கும் இந்த குரு தசாவில் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஆன்மீகம் நல்ல ஞானம் இதையெல்லாம் வந்து ஒரு நாட்டம் அதிகரிச்சிடும் ஏன்னா இவளுக்கு சுக்கனே வந்து காதல் சந்தோஷம் சுகபோக வாழ்வு இதிலையே இவங்களுக்கு நாட்டம் ஏன்னா எல்லாமே கேட்டதெல்லாம் உடனே கிடைச்சிடணும் அவங்க எதிர்பார்க்குற மாதிரி கிடைச்சிடணும் அதுக்கு ஒரு டிமாண்டும் வைப்பாங்க அப்படிதான் இவங்க வாழ்ந்துகிட்டு வந்திருக்கிறாங்க அப்போ இவங்க அதை சார்ந்து போகும்போது இவங்க வாழ்க்கை வந்து ஸ்ட்ரகிள் ஆகவே இருக்கும் அதுக்கப்புறம் இந்த குருதசரை என்ன பண்ணுவாங்க இது கிடையாது வாழ்க்கை இதை காட்டிலும் உனக்கு இறை சக்திகிட்ட தான் உன்னுடைய நிறைவே இருக்குதுன்னு இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஒரு பிரபஞ்சத்தோட ஒரு கனெக்ட்டிவிட்டி வந்துடும் எங்களுக்கு இவங்க அறியாமலே அந்த ஆன்மீக நாட்டம் ஜீவ சமாதி வழிபாடு சித்தர்கள் வழிபாடெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இவங்க அப்போ அந்த குருதசாலை இவங்களுக்கு நிறைய ஒரு புண்ணிய காரியங்கள் ஒரு ஆன்மீக சம்பந்தமான ஒரு பயணம் இதை எல்லாமே இவங்க வந்து ஏற்படுத்திக்குவாங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது நம்மளுக்கு இல்லாமல் மற்றவடிக்கு வாலண்ட்ரியாக போய் ஒருத்தவங்களுக்கு ஒரு குடும்ப பிரச்சனையா ஒரு திருமணம் ஆகலையா ஒரு வீடு வாசல் இல்லா இல்லையா ஒரு வண்டி வாகனம் இதுவாக ஒரு தொழில் பிரச்சனையா அப்படின்னு இவங்க வாலண்ட்ரியாக போய் உதவி செய்யும்போது இந்த குரு தசாவை இவங்க சிறப்பாகவே கடந்துடலாம் ஒரு சிலருக்கு குரு சிறப்பு இல்லாத பட்சத்தில் உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை இவங்க ஒரு உடற்பயிற்சி ஆரம்பத்துலேருந்தே வைத்துக்கொள்ள வந்தது ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்கிறேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணால் உங்களுக்கு சனி தசா வந்து உங்களுக்கு எழுபத்தைந்து வயதில் வரும் அது பத்தொம்போது د ورډم அப்போ இந்த சனி தசார குருதசார நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான காரியங்கள்லாம் செய்யும்பொழுது இந்த சனி வந்து ரொம்ப சிறப்பாகவே இந்த கடைசி காலத்தை வந்து ஒரு ஃபீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிடும் குழந்தைங்க வந்து ஒரு நல்ல லைஃப்பில் செட்டில் ஆகிடுறது என் குடும்பம் என் பிள்ளைகளுக்கு ஏற்கனவே அவங்க குடும்பம் பிள்ளைகள் மெல்லாம் ரொம்ப அன்பு அஃபெக்ஷனாக இருப்பாங்க அவங்களுக்கு செய்கிறதுக்கும் ரொம்ப விருப்பப்படுவாங்க அவங்க மனைவி குழந்தைகளும் இவங்களுக்கு நல்லா பாசிட்டிவாகவே இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொள்வாங்க அவங்களும் நல்ல குணமுடையவர்களாக இருப்பாங்க அப்போ குருதசா பண்ண புண்ணியத்துக்கெல்லாம் இந்த கடைசி காலத்துல ஒரு மன நிறைவா கூட இவங்க வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது அதுக்குதான் நிறைய நல்ல காரியங்களை செய்யணும்னு சொல்றது அப்ப இந்த சனி சிறப்பு இல்லைன்னா உடல்நிலையில கொஞ்சம் பாதிப்பு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும் அப்படியும் வந்து இங்க வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது ஆக மொத்தத்துல இவனுக்கு இந்த சுக்கர தசாவையும் இந்த ராகு தசாவும் சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு ஒரு லைஃப் வந்து ஒரு நார்மலாக ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃபாக போயிடும் இவங்க வந்து என்ன பண்ணோன்னா நிறைய வந்து கொஞ்சம் வந்து ஒரு இந்த கோபம் வேகம் விவேகத்தெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும் ஏன்னா வெளியாட்களுக்கு தான் செல்லுபடியாகும் இவங்களுக்கு வந்து செல்லுபடி ஆகாதுன்றதை நம்ம நினைவை நிறுத்தி கொள்ளணும் விட்டு கொடுத்து செல்லணும் இவங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது இவங்க யாருக்கு கஷ்டப்பட்டு உதவி செஞ்சால் கூட அந்த உதவி வந்து பெருமளவு தெரியாது இவங்க மேலே ஒரு வெறுப்பு தான் வந்துடும் ஏன்னா இவங்க அந்த ஒரு கெடுபிடியா நடக்கிறதுனால இந்த காலகட்டம் என்ன செய்ய நம்ம சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரியும் சமூகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு நெளிவு செறிவாக ஏற்கனவே இனிமையா பேசக்கூடிய தன்மையும் உக்கிட்டே இருக்குது அந்த மாதிரி நீங்க புன்மருவுடன் உறவுகளிடையுமோ நெருங்கிய வட்டாரங்களிடமோ தொழில் செய்கிறங்களிடமோ நீங்க கடந்து வரும்பொழுது உங்களுக்கு வெற்றி வந்து ஈஸியாவே கிடைச்சிரும் வெற்றி படுகளை நோக்கி நீங்க செல்லலாம் பூரம் நட்சத்திரக்காரர்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடுகள் என்னன்னு கேட்டீங்கன்னா சுக்கர நட்சத்திரம் இது அதனால சுக்கர வழிபாடு செய்யணும் சுக்கரன் காயத்ரி படிப்பது கஞ்சனூர் சென்று வழிபடுவது ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை வழிபது வழிபடுவது பள்ளிக்கொண்ட பெருமாள்லாம் வழிபடும் பொழுது இவங்களுக்கு சிறப்பான பலன்களே நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம் கருட காயத்ரி இவங்க வாழ்நாள் முழுவதும் இவங்களுக்கு கேடயமாகவே இருக்கும் சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து பெருமாளுக்கு இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வழிபட்டு வரும் பொழுது இவங்க ச வாழ்வில் சகலவிதமான சம்பத்துகளையும் அடையலாம் அது மட்டும் இல்லை செவ்வாயின் கர்மப்பதிவு பெற்ற நட்சத்திரம் என்பதனால முருகர் வழிபாடு என் வளராகிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் அவரை வந்து மலைமேல் இருக்கக்கூடிய முருகன் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அதனால் முருகப்பெருமானை வழிபடும் பொழுது அப்போ வந்து வெறுங்கையோடு செல்லக்கூடாது வெற்றி வேறு மாலையை எடுத்து சென்று அவருக்கு அணிவித்து இரண்டு மாலையாக எடுத்துகிட்டு போங்க ஒரு மாலையை அவருக்கு சாற்றி ரெண்டு மாலையை போட்டுட்டு ஒரு மாலையை அவருக்கே சாத்துருங்க இன்னொரு மாலையை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து உங்க நிலவாசப்படியில் நீங்க தொங்க விடலாம் அப்படி வைக்கும்போது உங்களுக்கு சிறப்பான பழங்களை தரும் அதை வெட்டி வேற போட்டு தண்ணி குடிக்கலாம் சகலவிதமான நோய்களையும் கட்டுப்படுத்தும் உங்க உஷ்ணத்தையும் தணிக்கும் அந்த அளவுக்கு சிறப்பாக வேலை செய்யும் அதே போல அன்னதானம் தாராளமாக செய்யுங்க அன்னதானம் அளிக்கும்பொழுது உடனே ஒரு பழத்தையும் கூட சேர்த்து கொடுங்க எந்த பழமோ ஒரு செவ்வாழை ஒரு மாதுளை எந்த பழம் கிடைக்குதோ அந்த பழத்தையும் சேர்த்து கொடுக்கும்பொழுது உங்களுக்கு அது சிறப்பான ஒரு கிரக ஆக்டிவேஷனாக இருக்கும் பஞ்சாமிரதம் அபிஷேகம் அபிஷேகத்துக்கு பழத்தையும் கொடுங்க பலாமரம் நட்டு வளர்க்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களே அளிக்கும் ஏன்னா உங்களுடைய மரமே அதான் அதை நட்டு வளர்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் எலியை அடிக்கக்கூடாது எல்லா காரியத்திலையும் ஒரு தடை இருக்குமா அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தால் அந்த தடையை உடை தெரிவதற்கு விநாயகர் வழிபாடு அதுவும் ஊர்த்துவ கணபதி உங்களுக்கு சிறப்பாகவே கை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் உங்களுக்கு என்ன பண்ணணும்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஜீவசமாதி வழிபாடு முனிதவங்கள்லாம் செய்யுங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு டிப்ரெஷனும் குறிக்கும் அபிஷேகம் பண்ணும்பொழுது முருகனுக்கு பன்னீர் அபிஷேகம் இழநீர் அபிஷேகம்லாம் செய்யும்பொழுது உங்களுடைய கோபம் வேகத்தெல்லாம் குறைத்து அதை உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம் சாத்விக பரிகாரமாக என்னம்மா செய்யலாம் நேரடியாக மற்றவங்களை சென்றடையிறதுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு திருமணம் சார்ந்த ஒரு உதவி எந்த ஒரு பிரச்சனையும் அதற்கேற்ற ஒரு உதவியை செஞ்சிருங்க அதே போல் சாம்பார் சாதம் நைவேத்தியமாக கொடுக்கலாம் பிரசாதமாக கொடுக்கலாம் முருகன் கோயிலில் அது செவ்வாய்க்கு ஆக்டிவேஷனாக இருக்கும் சகோதர வகையில் இருக்கிறவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நேரடியாக சென்று உதவி செய்யுங்க அதே போல் கணவன் மனைவியை ஒன்று சேர்ப்பது வீடு இல்லாதவங்களுக்கு வண்டி இல்லாதவங்களுக்கு ஒரு தொழில் இல்லாதவங்களுக்கு அதற்கான ஒரு வழிமுறையை நீங்களே போய் காட்டும்பொழுது அதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக ஆகிடும் ஏ இல்லாதவருக்கு உங்களால் முயன்ற இயன்ற உதவிகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கிரகங்கள் சொல்லுது அது மட்டும் இல்லை நீங்கள் என்ன பண்ணீங்களோ நல்லது கெட்டதுக்கு ஏத்தா போல் தான் நீங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க உங்கள் கர்மாவை வேற யாரும் அனுபவிக்க முடியாது இந்த நல்லது கெட்டது அனுபவிக்கிறதுக்கு தான் ஒவ்வொரு பிரிவிலையும் நீங்கள் பிறவி எடுக்க போகிறீங்க அதனால தான் எப்போயும் நல்லதையே செய்யுங்கன்ட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க இந்த எளிமையான வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் பின்பற்றி ஏன்னா அந்த கிரக ஆக்டிவேஷன் தான் இது பூர நட்சத்திரம் என்று ஆடிப்பூர நட்சத்திரம் மாதம் வரக்கூடிய நட்சத்திரம்லாம் ஆண்டாள் பார்வதியை வழிபடணும் வழிபட வழிபட உங்களுக்கு அந்த ஒரு உறுதியான கொள்கை என்ற எண்ணமும் வாழ்க்கையில் பல வெற்றி வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் இறைவனை வழிபட வழிபட ஏதாவது ஒரு மந்திரத்தை வந்து இறுகி பற்று கொள்ளுங்கள் ஓம் பவ கோவிந்தாய நம எந்த மந்திரம் தெரியுதோ அதை வந்து உச்சரித்து கொண்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு அது ஒரு கவசமாக இருக்கும் எல்லா நேரங்கள்லையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த பூர நட்சத்திரத்தோடு எண்ணியல் எப்படி சிறப்பாக இணைந்து பயணிக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த பூர நட்சத்திரம் சுக்கரனின் நட்சத்திரமாகும் சுக்கரனுக்கு எண்ணியலில் ஆறாம் எண் தரப்பட்டிருக்கு இந்த ஆறாம் எண்ணுக்கு இரண்டு நட்பு எண்கள் இருக்கு அது எட்டு ஒன்பது இந்த பூர நட்சத்திரக்காரர்களோடு ஆறு எட்டு ஒன்பது என்ற இந்த எண்கள் தேதியாகவோ இல்லை இவங்க ராசி லக்னமாகவோ இவங்க பிறந்த கிழமையாகவோ இவங்களுடைய நேரம் பிறந்த நேரம் இல்லை ஓரை இப்படி ஏதாவது ஒரு வகையில் கூட்டு எண்ணாகவோ கூட அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த எண்கள் இவங்க பிறப்பிலிருந்து இவங்க வாழ்நாள் முழுவதும் இவங்க உறவுகள் இவங்க சோல் இவங்க நண்பர்கள் அன்றாட வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா கதவு என்னாகவும் அவங்க வண்டி என்னாகவும் அவங்க பேங்க் பாஸ்புக் என்னாகவும் இவங்களுடைய கல்யாண நாள் எங்கேஜ்மெண்ட்டு டேட்டு இவங்க குழந்தைங்க பிறந்த டேட்டு அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில வந்து இந்த எண்கள் கனெக்டிவிட்டி ஆகும் இந்த எண்கள் எல்லா ஈவெண்ட்லையும் சாதகமான நேரங்கள்லையும் ஒரு சாதகம் இல்லாத சூழ்நிலைகளையும் தொடர்பு பெற்று கொண்டே வரும் இந்த எண்கள் ஆறு என்ற எண் சொல்லும்பொழுது ஆறு பதினைந்து இருபத்தி நாலு எட்டு என்ற எண் சொல்லும் பொழுது எட்டு பதினேழு இருபத்தி ஆறு ஒன்பது என்ற எண் பொழுது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு இந்த எண்கள் உங்கள் ஜாதகத்தில் எதைத்தர பாகியதப்பட்டிருக்கு என்பதை அறிந்து இதை பொருளாதாரத்திற்காகவும் இல்லை உறவுகளுக்காகவும் இல்லை தொழிலுக்காகவும் நடைபெறக்கூடிய தசாபுத்தியும் இணைத்து நியூமரலியை வந்து நம் பெயரை வைத்து செயல்படுத்தும் பொழுது ஒரு பாசிட்டிவான நேரத்தில் நம்மளுக்கு பலன்கள் ரெட்டிப்பு மடங்கும் ஒரு சாதகமில்லாத சூழ்நிலை இதுவே நமக்கு கிடையமாக அமையும் இந்த எண்கள் வந்து அவ்வளவு இவங்க பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து பயணிக்கும் ஆச்சரியமாக இருக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறப்பிலிருந்து வாழ்நாள் முழுவதும் நடைபெறக்கூடிய தசாபுத்திகளில் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என்பதை வந்து இந்த பதிவை தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அன்பர்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்துடன் இதனை ஒப்படி பார்த்து கொள்ளலாம் நாலு பாதை என்பதனால வயதோட்டத்தில் மாறுபாடு காணப்பட்டாலும் ஒவ்வொரு தசா நடைபெறக்கூடிய பலன்கள் சீராகவே சிறப்பாகவே இருக்கும் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் மேற்கொண்டு வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்